மக்கள் மருத்துவர் என திருவான்மியூர் அடையாறு பகுதி பொதுமக்களால் கொண்டாடப்படக்கூடிய டாக்டர் தட்சிணாமூர்த்தி அவர்கள் எழுதிய கொரோனா காலச்சுவடுகள் நூலின் ஆங்கில பதிப்பான Corona Diaries volume one and volume two ஆங்கில புத்தகங்கள் வெளியீட்டு விழா நிகழ்விற்கு தமிழக அரசு செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்கத்தைச் சார்ந்த முன்னாள் பதிப்பாளர் திரு கண்ணன் அவர்கள் தலைமை தாங்கினார். கொரோனா டைரி வால்யூம் ஒன் நூலினை டாஸ் பொதுச் செயலாளர் டாக்டர் ஜி ஆர் ரவீந்திரநாத் அவர்கள் வெளியிட சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு பாலசுப்ரமணியம் அவர்கள் பெற்றுக்கொண்டார். கொரோனா டைரி வால்யூம் டூவினை தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியினுடைய தலைவரும் உயர்நீதிமன்ற வழக்கறிஞருமாகிய திரு சக்திவேல் அவர்கள் வெளியிட I M ஏவினுடைய மாநில இணைச் செயலாளர் டாக்டர் பூபதி ஜான் அவர்கள் பெற்றுக்கொண்டார். திசைகள் ஒருங்கிணைப்பாளர் திரு அண்ணாதுரை அவர்களும் தோழர் யோகானந்தி, எழுத்தாளர் தமிழ்ச்செல்வன், தோழர் கீதாராணி, தோழர் பவித்ரா, கவிஞர் நிறைமதி வதனா உள்ளிட்டோர் முதல் பிரதிகளை பெற்றுக் கொண்டனர். இந்த நிகழ்விற்கான தொகுப்புரையை தோழர் யோகானந்தி அவர்கள் சிறப்புற வழங்கினார். நூல் குறித்தும் கொரோனா காலத்தில் தங்களின் அனுபவம் குறித்தும் சிறப்பு அழைப்பாளர்களின் சிறப்புரைக்கு பின் நூலாசிரியர் மக்கள் மருத்துவர் டாக்டர் தட்சிணாமூர்த்தி அவர்கள் ஏற்புரை வழங்கினார்.
நமது சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா Subscribe பண்ணிடுங்க.